ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Bala's Kitchenல தட்டைப்பயிறு சாதம் பண்ண போகிறோம். அதுக்கு நான் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் சீரக சம்பாவில் குரணை கடிக்குது அந்த அரிசி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வாசனையாக இருக்கும். ஆனால் ஒரே ஒரு தடவை மட்டும் நல்லா கழுவிட்டு, அரிசியை கழுவிட்டு அந்த தண்ணியை கொட்டிட்டு அடுத்து தண்ணியை ஊற்றியே ஊற வச்சுக்கலாம். ஏன்னா ரொம்ப 2-3 தடவை வாஷ் பண்ணால் அந்த அரிசியோட வாசனை போயிடும். அதனோட ப்ளஸ் பாயிண்ட்டு அந்த அரிசியோட வாசனை தான். அதனால் நான் ஒரே ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு வச்சுருக்கேன். இந்த ஒரு டம்ளர் அரிசிக்கு பார்த்திங்கன்னா இதில் 2.25லேருந்து 2.5 தண்ணி ஊற்றலாம். உங்களுக்கு இன்னும் உதிரி உதிரியாக வேணும் அப்படின்னா 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் தட்டைப்பயிரும் போடுறதுனால நான் வந்து இன்றைக்கி 2.5 தண்ணி ஊற்றிருக்கேன். தட்டைப்பயிறு பார்த்திங்கன்னா இதே கிளாஸில் அரை கிளாஸு நான் நைட்டே ஊற வச்சு வச்சுட்டேன். நீங்கள் வேணும் காலையில் ஊற வைக்கணும் அப்படின்னா நான் வறுத்துட்டு ஒரு அரை மணி நேரம் சுடுதண்ணியில் ஊற வச்சிங்கன்னா ஊறிடும். கொத்தமல்லி தழை போடுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு வேண்டிய சாமான்கள், சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் சின்ன வெங்காயம் கொஞ்சம், தக்காளி 2, பொடிகள் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் மஞ்சப்பொடி, சாம்பார் பொடி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக இஞ்சியை துருவி வச்சுருக்கேன். உங்களுக்கு பூண்டு வேணால் சேர்த்துக்கலாம், நான் பூண்டு சேர்க்கல. பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இங்கே தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பிரியாணி இலை, ஒரு பட்டை, 2 கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா சோம்பு போட்டுக்கலாம். உங்களுக்கு பிடிக்கிறது ஃப்ளேவர் பிடிக்கிறவங்க சோம்பு கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி எதுவும் சேர்க்கல. இல்லை இந்த பட்டை கிராம் வாசனையே வேண்டாம் அப்படின்னா கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு தாளிச்சுக்கலாம். இன்றைக்கி கொஞ்சம் நான் மசாலா ஃப்ளேவர் போடலான்ட்டு இன்றைக்கி நான் இந்த மசாலா சாமான்களை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது ஈஸியாக செஞ்சிடலாம், ஒன் பாட் ரைஸாக. இப்போ நான் அடுப்பில் குக்கர் வச்சுருக்கேன், பார்க்கலாம். நான் குக்கரில் ஒரு 2 ஸ்பூன் வந்து கடலெண்ணெய் விட்டு வச்சுருக்கேன். தேங்காய் எண்ணெயில் செஞ்சாலும் வாசனையாக இருக்கும். நான் இன்றைக்கி கடலெண்ணெயில் செய்கிறேன், அதனால் கடலெண்ணெய் விட்டு வச்சுருக்கேன். எண்ணெய் காயிட்டால் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலா சாமான்களை சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம எடுத்து வச்சுருந்த பிரியாணி இலை, பட்டை கிராம்பு தாளிச்சிட்டேன். இன்றைக்கி நான் சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். மிளகாயும் போடுறோம், காரத்துக்கு அந்த மாதிரி போட்டுக்கோங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக வரமிளகா பொடி கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ வச்சுருக்கிற இஞ்சி, இந்த பொடி, உப்பு, தக்காளி எல்லாமே சேர்த்துடலாம். உப்போடு சேர்த்து இந்த தக்காளியும் சேர்த்து வதக்கும்போது தக்காளி சீக்கிரமாக வெந்துடும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நாம் எடுத்து வச்சுருக்கிற பருப்பு, அரிசி எல்லாமே சேர்த்துக்கலாம். முதல்ல தண்ணி சேர்த்துக்கலாம். அந்த அரிசிக்கு வச்சுருக்கோம் இல்லையா தண்ணி, அந்த தண்ணியை சேர்த்து கொதிக்க வச்சுட்டு நாம் அந்த தட்டைப்பயிரையும் அரிசியும் சேர்த்துக்கலாம். நம்ம போட்ட வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. அந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினா தான் இந்த டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். அதனால் இதை நல்லா வதக்கி கொடுங்க. நல்லா குழசலாக தக்காளி வதங்கினதுக்கப்புறமா இந்த தண்ணியை ஊற்றலாம். தண்ணி கொதிச்ச உடனே அரிசியும் தட்டைப்பயிரையும் போடலாம். தண்ணியை சேர்த்துட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் தண்ணி நல்லா கொதிக்கட்டும், பார்க்கலாம். தண்ணி கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ நாம் இந்த வச்சுருக்கிற ஊற வச்சுருக்கிற தட்டைப்பயிரை சேர்த்துக்கலாம்.
இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். நான் அரிசியை சேர்த்துட்டேன், மேலே கொத்தமல்லி தலையும் சேர்த்துட்டேன். இப்போ சீசன், கொத்தமல்லி சீசனு, அதனால் கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ குக்கரை மூடி சிம்மில் வச்சு வெயிட்டர் போட்டு சிம்மில் 10 நிமிஷம் வச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேணுன்னா ஒரு 2 சவுண்டு விட்டு எடுத்துக்கலாம். நம்ம அரிசி வேகட்டும், பார்க்கலாம். சிம்மில் 10 நிமிஷம் வச்சு எடுத்துட்டேன் பாருங்கள், நல்லா உதிர உதிர நல்லா வந்திருக்கு. அளவு பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி வந்து 2.5 தண்ணி விட்டுருக்கேன் ஒரு டம்ளருக்கு. ஒரு டம்ளர் அரிசி, அரை டம்ளர் தட்டைப்பயிருக்கு 2.5 டம்ளர் தண்ணி. மேலே வெந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். நல்லாயிருக்கு, ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends. Om Sairam.